அனிதா ஒரு சிறிய கிராமமான தென்குடியில் தாயுடன் வாழ்ந்து வந்தாள். அவர்களுக்கு ஒரே வழிவகை ஒரு பசுமாடு. அந்த பசுவின் பெயர் பொன்னி. அது அண்மையில் ஒரு அழகான வெள்ளை நிற கன்றுக்குட்டியை ஈன்றது. அனிதா அதை பார்த்த முதல் நாளிலிருந்தே மிகவும் நேசிக்கத் தொடங்கினாள். அவளால் அந்த கன்றுக்குட்டியை ஒரு நிமிடம் கூட விட்டு பிரிய முடியவில்லை. அமுதன் என்று அவள் கன்றுக்குட்டிக்கு பெயர் வைத்தாள். காரணம், அம்மா, இது நம்ம வீட்டுக்கே அமுதமாக இருக்கப் போகுது என்றாள் அவள் மகிழ்ச்சியுடன். அனிதா தினமும் பள்ளிக்கு செல்லும் முன்பும் பள்ளியில் இருந்து வீடு திரும்பிய பிறகும் அமுதனுடன் நேரத்தை செலவிட்டாள். நீ விரைவில் பெரிய மாடாக மாறணும் அமுதா, நம்ம வீட்டுக்கு இன்பம் கொண்டு வரணும் என்று கூறினாள். ராஜேஷ் என்ற வியாபாரி கிராமத்திற்கு வந்திருந்தான். அவன் பெரிய மோசடி பேர்வழி. நல்ல கன்றுக்குட்டிகளை குறைந்த விலைக்கு வாங்கி நகரத்தில் விற்றுவிடுவான். அவன் அமுதனை பார்த்தவுடன் ஆசைப்பட்டு விட்டான். சிங்கமாமா, இந்த கன்றை எனக்கு கொடுக்கச் சொல்லு, நல்ல விலை தருகிறேன் என்றான். அது அனிதாவுடையது, அவளுக்கு அது குழந்த மாதிரி என்றார் சிங்கமாமா. ஆனால் ராஜேஷ் எளிதில் விடவில்லை. ஒரு நாள் மாலா வேலைக்காக வெளியே சென்றிருந்தபோது கன்றுக்குட்டியை திருடிச் சென்று விட்டான். அமுதன் காணாமல் போனது அனிதாவுக்கு பெரும் அதிர்ச்சி. அம்மா, அமுதா இல்லையே என்று அழுதாள். அவளது அழுகையை பார்த்த அவள் அம்மா அவளுக்கு ஆறுதல் கூறினார். அனிதா, கவலைப்படாதே, அமுதன் விரைவில் கிடைத்து விடுவான் என்றாள். அமுதன் காணாமல் போனது சிங்கமாமாவின் காதுகளில் விழுந்ததும் அவருக்கு நினைவில் வந்தது ராஜேஷ். ராஜேஷை தேடி சிங்கமாமா விரைந்து சென்றார். அன்று இரவு திடீரென மழை பெய்தது. அமுதனை வண்டியில் மறைத்து வைத்திருந்தான் ராஜேஷ். அமுதன் வண்டியில் இருந்ததால் பயந்து கத்த ஆரம்பித்தது. ஒரு நாய் சத்தம் கேட்டவுடன் ராஜேஷ் பயந்து ஓடிவிட்டான்.
அமுதனை தேடி வந்த சிங்கமாமாவின் கண்ணில் அமுதன் தென்பட்டான். அமுதனை கண்டுபிடித்து வீடு கொண்டு வந்தார். அனிதா அதை கண்டவுடன் மகிழ்ச்சியில் அமுதா என்று ஓடிச் சென்று கட்டிப்பிடித்தாள். நான் உன்னை இனிமேல் நல்லா பார்த்துக்கிடுவேன். நான் உன்னை தொலைக்கவே மாட்டேன் அமுதா. நீ தான் என்னோட உசுறு என்றாள் அனிதா. அந்த நாளிலிருந்து கிராமத்து மக்கள் அனைவரும் அனிதா அமுதன் நட்பை பாராட்டினார்கள். அமுதன் வளர்ந்து பெரிய மாடாகி வீட்டு பசுவுக்கு நண்பனாக இருந்தது. அனிதா பள்ளி முடித்து வேளாண்மை படிக்க ஆசைப்பட்டாள். அவளது முதல் கனவு, அமுதன் மாதிரியான பசுக்களுக்கான சிறந்த ஒரு பண்ணை அமைக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.